Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கள் எல்லாம் நான் செவி சாய்க்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கும் உன்னோடு சற்று பேசவே நான் இங்கு வந்துள்ளேன். உன் மனதில் எழும் அத்தனை சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் கோபங்களுக்கும் இப்பொழுது நான் விடை தரப்போகிறேன். சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் முழுமையாக கேட்பாயா? என்னிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு பொறுமையாக காத்திருக்கிறாய். வேண்டுதல்கள் நிறைவேற விரதங்களை கடைப்பிடிக்கிறாய். யார் என்ன பரிகாரம் சொன்னாலும் அதை தவறாமல் செய்தும் விடுகிறாய். உன் முயற்சி அனைத்தும் செயல்படுத்தி விட்டாய். ஆனாலும் உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதை இல்லை. என்ன செய்தாலும் என் வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்க மாட்டாயா என்று என் பிள்ளை என் மீது கோபமாக இருக்கிறாய். இதனால் ஒரு தவறும் இல்லை. பிள்ளை என்றால் தன் தகப்பனிடம் இப்படித்தானே நடந்து கொள்ளும். அதன்படிதான் தன் தகப்பனிடம் தானே உரிமையாக கேட்க முடியும். தன் தகப்பனிடம் தானே கோபமாக சண்டையிட முடியும். ஆனாலும் மன விரும்பி அழும்பொழுதும் தான் தன் தகப்பன் மடியை தானே தேடிச் செல்லும். அப்படித்தான் எத்தனை கோபங்கள் இருந்தாலும் ஏதேனும் நடந்துவிட்டால் சாயப்பா என்று ஓடி வந்து விடுகிறாய். நீ கோபம் படும் பொழுது என் பிள்ளை என் மேல் வைத்திருக்கும் உரிமையை நினைத்து பெருமை கொள்கிறேன். கண்ணீரோடு என் முன்னே நிற்கும் பொழுது நான் உன்னை அரவணைத்துக் கொள்கிறேன். அதே போலத்தான் உன் வேண்டுதல்களை தினம் தினம் என்னிடம் சொல்லும் பொழுது என் செவிகள் நிறைக்க நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் எதுவும் செய்யவில்லையே அப்பா என்று நீ கேட்பது எனக்கு கேட்கிறது. உன் கண்களை பொறுத்தவரை நான் ஒன்றும் செய்யாதது போலத்தான் இருக்கும். ஏனெனில் மனிதர்களின் புற கண்களுக்கு தெய்வங்களின் நடவடிக்கைகள் என்றும் புரியாதது. நீ என்று என் முன் வந்து உன் வேண்டுதல்கள் மனமுருகி சொல்லி அழுதாயோ அன்றே உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான வழிமுறைகளும் நான் வகுத்து விட்டேன்.
அதற்கான செயல்களும் நான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். சர்வ நிச்சயமாய் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலித்தே தீரும். என்னை நம்பு. நான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ ஒரு பிரச்சனை என்று அப்பா என்று அழைத்தாலே நான் ஓடோடி வந்து உன் அருகில் நின்று விடுவேன். உன்னை நான் காப்பாற்றுவேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி.